குற்றம் நடந்தது என்ன?
நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதன் அடிப்படையில் மாத்தறை தலரம்ப பகுதியில் முகப்புத்தக விளம்பரத்தினை நம்பி மசாஜ் நிலையம் ஒன்றுக்கு வேலைக்கு சென்ற இளம் யுவதி ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் ஒன்று மே தினத்தன்று பதிவாகியுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
மாத்தறை பகுதியில் உள்ள மசாஜ் நிலையம் ஒன்றில் வேலைவாய்ப்பு உள்ளதாக முகப்புத்தகத்தில் காணப்பட்ட விளம்பரத்தினை நம்பி யுவதி மசாஜ் நிலையத்திற்கு வந்தபோது மேலாளரால் துன்புறுத்தப்பட்டு தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த யுவதியை முகாமையாளர் வெளியில் செல்ல விடாமல் அங்கேயே பூட்டி வைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தலரம்ப பகுதிக்கு சென்று மசாஜ் நிலையத்தை சுற்றி வளைத்த போலீசார் விசாரணைகளை நடத்தியுள்ளனர். இதன்போது மசாஜ் நிலைய உரிமையாளர் போல் நடித்து யுவதியுடன் சென்றவர் உண்மையான உரிமையாளர் இல்லை என யுவதி அங்கு அடையாளம் காட்டியுள்ளார். விசாரணையின் போது யுவதியின் தலை, கால் மற்றும் கழுத்து பகுதியில் காயங்கள் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து யுவதியை மாத்தறை பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக போலீசார் அனுமதித்துள்ளனர். மேலும் மசாஜ் நிலைய முகாமையாளரை போலீஸ் நிலையத்துக்கு வருமாறு கூறியிருந்த நிலையில் நேற்றைய நிலவரப்படி சந்தேக நபர் போலீஸ் நிலையத்துக்கு வரவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. முகநூல் விளம்பரங்களை நம்பி இளைஞர்கள் சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் வழக்கு அதிகம் என்பதுடன் பெரியவர்கள் இது தொடர்பில் கவனமாக இருக்க வேண்டும் எனவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாத்தறை பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் பந்துல வீரசிங்கவின் பணிப்புரைக்கமைய மாத்தறை பிரிவு சிறுவர் மற்றும் பெண்கள் பணியகத்தின் நிலைய பொறுப்பதிகாரி வருணி போகாவத்த உள்ளிட்ட போலீஸ் குழுவினர் மேற்கொண்டு வருகின்றனர். அம்பர் கிரீஸ் எனப்படும் திமிங்கில வாந்தி ஐந்து கிலோவை நூறு கோடி ரூபாவிற்கு விற்பனை செய்ய தயாராக இருந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் ஹங்கல்ல பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். வலான போலீஸ் ஊழல் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகளால் குறித்த சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வாசனை திரவியம் தயாரிக்க மருந்து மற்றும் மசாலாவாகவும் மேற்கத்திய நாடுகளில் திமிங்கிலங்கள் கக்கும் வாந்தி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சர்வதேச சந்தையில் இதற்குள்ள மதிப்பு மிகவும் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது.